மகாளய பட்சம் என்றால் என்ன? பித்ருலோகத்திலிருந்து முன்னோர்கள் பூமிக்கு வந்து மனிதர்களை காப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி மாதம் துவங்கி மார்கழி மாதம் முடியும் இந்த காலத்தில் புரட்டாசி மாத அமாவாசைக்கு முந்தைய பதினைந்து நாட்கள் மகாளய பட்சம் என்று பித்ரு காரியம் செய்ய ஏற்ற நாட்களாக சொல்லப்பட்டுள்ளது. புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தொடங்கி அமாவாசை வரை நீடிக்கும் இந்த காலத்தில் நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து நம்முடன் இருப்பதாக நம்பப்படுகின்றது. இந்த ஆண்டு மகாளய பட்சம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் எட்டாம் தேதி அன்னைக்கு தொடங்கி செப்டம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கு இந்த மகாளய பட்சம் பதினைந்து நாட்கள் முடிவடைகின்றது. சர்வ பித்ரு அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுற மகாலய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு வருகின்றது. இந்த பதினைந்து நாட்களுமே மறைந்த நம் முன்னோர்களை வழிபடுவதற்கு ஒரு சிறந்த நாட்கள் அப்படின்னே சொல்லலாம்.